ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்ணில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 5% சலுகை வழங்குவதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 82 மதிப்பெண்கள் தேர்ச்சி மதிப்பெண்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 5% தேர்ச்சி மதிப்பெண் சலுகை வழங்கப்படும் என்று தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்திருந்தார். அதன்படி மதிப்பெண் சலுகை வழங்குவதற்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் இன்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 82 மதிப்பெண்கள் தேர்ச்சி மதிப்பெண்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த சலுகையை 2012 ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியவர்களுக்கும் அரசு வழங்க வேண்டும் என்று தேர்வர்கள் தலைமை செயலகத்தில் உள்ள முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் மனு அளித்துள்ளனர்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை, ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற தகுதி தேர்வில் 55% மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்கள்லாம் தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 5% மதிப்பெண் சலுகை வழங்கியிருக்கிறாங்க. அந்த சலுகை வந்து 2012ஆம் ஆண்டு எழுதின எங்களுக்கு வந்து வழங்கப்படவில்லை. இதனால் என்ன பிரச்சனை எங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, 83 முதல் 89 மதிப்பெண் பெற்ற நாங்கள் தகுதியற்ற ஆசிரியர்களாகவும், 2013 எழுதி 83 மதிப்பெண் பெற்றவர்கள் வந்து தகுதியுடைய ஆசிரியர்களாகவும் அழைக்கப்படுகிறார்கள். இதை வந்து ஒரு கோரிக்கையாக நாங்கள் வந்து முதல்வர் அவர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனுவை ஏற்று எங்களுக்கும் அந்த 5% மதிப்பெண் சலுகையை வழங்க வேண்டும்.